வணக்கம். தமிழருவியின் செய்திகள். செய்திகளோடு நான் மலரவன். முதலில் இடம்பெற இருக்கும் செய்திகளில் தாயக செய்திகள். பொருளாதாரத்தில் மக்களை வலுவான பங்குதாரர்களாக மாற்றியமைப்பதற்கு நடவடிக்கை எடுப்பதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் வைத்து அவர் இதனை தெரிவித்துள்ளார். பொருளாதாரத்தின் பங்குதாரர்களாக மக்களை மாற்றுவதன் மூலம் வலுவான பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப முடியும் என அவர் தெரிவித்துள்ளார். 2022ஆம் ஆண்டுடன் ஒப்பிடுகையில் தற்பொழுது சுமூகமான சூழல் உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சீனா அரசாங்கத்தால் வழங்கப்பட்ட 1996 வீடுகளை கட்டுவதற்கான பணிகளையும் 2 வருடங்களுக்குள் நிறைவு செய்ய எதிர்பார்ப்பதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். நிர்ணய விலையை மீறி அரிசி, அழகு சாதன பொருட்கள் மற்றும் இலத்திரனியல் உபகரணங்களை விற்பனை செய்பவர்களை கண்டறிவதற்காக 7500க்கும் அதிகமான விசேட சோதனைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. நுகர்வோர் விவகார அதிகார சபை இதனை தெரிவித்துள்ளது. அதன்படி இந்த வருடத்தில் இதுவரையான காலப்பகுதியில் 7662 சோதனை நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக நுகர்வோர் விவகார அதிகார சபை விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை நிர்ணய விலையை மீறி பொருட்களை விற்பனை செய்பவர்கள் தொடர்பில் கடந்த 10 நாட்களில் மாத்திரம் 725 சோதனைகள் நடத்தப்பட்டதாக விசேட சோதனை மற்றும் புலனாய்வு பிரிவின் பணிப்பாளர் தெரிவித்துள்ளார். பண்டிகை காலங்களில் பொருட்களை கொள்வனவு செய்யும் போது காலாவதியாகுதல் மற்றும் அதன் தரம் தொடர்பில் மிகவும் அவதானமாக செயல்படுமாறு நுகர்வோர் விவகார அதிகார சபை பொதுமக்களை கோரியுள்ளது. இனமத அடிப்படையில் அல்லாமல் நாடு தொடர்பில் சிந்திக்கும் ஒருவரே ஜனாதிபதி வேட்பாளராக முன்வர வேண்டியது அவசியமாகும் என இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளரும் அமைச்சருமான ஜீவன் தொண்டமான் தெரிவித்துள்ளார். தமிழர்களின் சுயநிர்ணய உரிமையை வென்றெடுப்பதற்காக tamil பொது வேட்பாளர் ஒருவர் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட வேண்டும் என tamil தேசிய தரப்பில் வலியுறுத்தப்பட்டு வருகின்றது. இந்த விடயம் தொடர்பில் கொழும்பில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கேள்வி எழுப்பப்பட்ட போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். சித்திரை கொண்டாட்டம் சிங்கள புத்தாண்டுக்கு தேவையான உள்நாட்டில் உற்பத்தி செய்யப்படும் அரிசி, மரக்கறிகள், முட்டை, கோழி இறைச்சி மற்றும் பழங்களுக்கு தட்டுப்பாடு இல்லை என விவசாய அமைச்சர் மஹிந்த அமரவீர தெரிவித்துள்ளார். கடந்த காலங்களில் சடுதியாக அதிகரித்திருந்த மரக்கறிகளின் விலையும் அதற்கான தட்டுப்பாடுகளும் தற்பொழுது முற்றாக நீங்கியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் நாட்டின் உற்பத்தியை அதிகரிப்பதற்காக அரசாங்கம் முன்னெடுத்துள்ள வேலை திட்டத்தின் கீழ் கோழி இறைச்சி, முட்டை, மரக்கறிகள், பழங்கள் மற்றும் அரிசி என்பன தேவைக்கு அதிகமாக சந்தைக்கு விநியோகிக்கப்படுவதாகவும் விவசாய அமைச்சர் மஹிந்த அமரவீர குறிப்பிட்டுள்ளார்.
யாழ்ப்பாணத்தில் கடந்த வாரம் இடம்பெற்ற தேசிய மக்கள் சக்தியின் மாநாட்டிற்கு tamil தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் எம்.ஏ. சுமந்திரனுக்கு தனிப்பட்ட அழைப்பை எமது கட்சி விடுக்கவில்லை என தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட அமைப்பாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான இராசலிங்கம் சந்திரசேகரன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாண ஊடக அமையத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே ஊடகவியலாளர் ஒருவர் எழுப்பிய கேள்விக்கு அவர் பதிலளிக்கும் போது இதனை தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற மாநாட்டிற்கு tamil தேசிய கட்சிகளுக்கான அழைப்பினை வழங்கினோம். நாடாளுமன்ற உறுப்பினர் எம்.ஏ. சுமந்திரனுக்கு தனிப்பட்ட அழைப்பை எமது கட்சி வழங்கவில்லை. எனினும் தாமாக மாநாட்டிற்கு வந்தார். வந்தவரை வரவேற்கும் பண்பின் அடிப்படையில் அவரை நாங்கள் வரவேற்றோம். எம்.ஏ. சுமந்திரன் எமது கட்சியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்கவிடம் இந்தியாவை போல் சமஷ்டி அடிப்படையிலான தீர்வு தொடர்பில் கூறியதாக செய்திகள் வெளிவந்ததாக அறிந்து சமஷ்டியை பற்றியோ tamil மக்களின் பிரச்சினை தொடர்பிலோ tamil தேசிய கூட்டமைப்பை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களான சுமந்திரன், சம்பந்தன் மற்றும் ஸ்ரீதரனை விட எமது கட்சியின் தலைவர்கள் அனுராவுக்கு நன்கு தெரியும். ஆகவே நாம் tamil கட்சிகளுடன் இணைந்து பணியாற்ற விரும்புகின்றோம். தனிநபர்களை அழைத்து அரசியல் செய்யும் நோக்கம் எமது கட்சிக்கு இல்லை என தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட அமைப்பாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான இராசலிங்கம் சந்திரசேகரன் மேலும் குறிப்பிட்டுள்ளார். நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் தாயக செய்திகள். தொடர்ந்தும் தமிழருவியோடு இணைந்திருங்கள். இனி இடம்பெறுபவை பன்னாட்டு செய்திகள். திராவிட கட்சிகள் எத்தனை ஆண்டுகள் ஆட்சி செய்தும் தமிழகத்தில் வறுமை ஒழியவில்லை என்று பிரதமர் மோடி கூறியுள்ளார். கோவையில் பிரச்சார கூட்டத்தில் உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் கொட்டி கிடக்கும் மனித ஆற்றலையும் திறமையையும் திமுக அரசு வீணடித்து வருவதாக தெரிவித்தார். மேக் இன் இந்தியா திட்டத்தை முடக்க நினைக்கும் திமுக தமிழகத்திற்கு அதிக பாதிப்பை ஏற்படுத்துவதாக குறிப்பிட்ட பிரதமர், மாநிலத்தில் எந்த கட்சி ஆண்டாலும் இருந்தாலும் நாட்டின் ஒவ்வொரு மாநிலமும் வளர வேண்டும் என்பதே பாஜக அரசின் நோக்கம் என்றார். காங்கிரஸ் மற்றும் திமுக அரசுகள் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு எதுவும் செய்யாத நிலையில் தமது அரசு 25 கோடி ஏழை மக்களை வறுமை கோட்டிலிருந்து மீட்டுள்ளதாக பிரதமர் கூறியுள்ளார். இந்தியாவிலேயே தமிழ்நாடு முதன்மை மாநிலமாக வருவதற்கு 30 ஆண்டு காலம் அதிமுக அரசு பாடுபட்டுள்ளதாக எடப்பாடி பழனிசாமி கூறினார். கோவை மாவட்டத்தில் இடம்பெற்ற பிரச்சாரத்தின் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். தகுதிக்கு ஏற்றாற்போல் ஸ்டாலின் பேச வேண்டும் என்றும் தங்களை பற்றி இழிச்சொல் சொல்லிக் கொண்டிருந்தால் அதிமுக தொண்டன் கொதித்தெழுவான் என்றும் தெரிவித்தார். அதிமுகவை அழிக்க தாம் முயற்சிப்பதாக எடப்பாடி பழனிசாமி கூறியதற்கு பெரியகுளத்தில் நடந்த பிரச்சார கூட்டத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பதிலளித்துள்ளார். தாமும் உதயநிதியும் விவசாயிகள் பற்றி ஏன் பேசவில்லை என்று எடப்பாடி பழனிசாமி கேள்விக்கு 3 வேளாண் சட்டத்திற்கு எதிராக போராட்டம் நடத்திய விவசாயிகளை புரோக்கர் என்று எடப்பாடி பழனிசாமி அழைத்ததாகவும் மு.க. ஸ்டாலின் கூறினார்.
நேயர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் தாயகம் மற்றும் பன்னாட்டு செய்திகள். தாயகம் மற்றும் பன்னாட்டு செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேயர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் இன்னும் ஒரு செய்தி தொகுப்பினூடாக உங்களை நான் சந்திக்கின்றேன். அதுவரையில் உங்களிடம் இருந்து விடைபெறுவது என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் உங்கள் நான் மலரவன். நன்றி, வணக்கம்.